Praise the Lord. கர்த்தருக்கு சோத்திரம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த காணொளியை பார்க்கும் யாவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இனிய வணக்கங்கள். இந்த நாளில் நாம் பார்க்க போகிற வேத வார்த்தையின் தலைப்பு, வருத்தத்தை மாற்றும் இயேசு. வருத்தத்தை மாற்றும் இயேசு. நம்முடைய வாழ்க்கையில் காணப்படுகிற வருத்தங்களை இயேசுவினிடத்தில் சென்று நாம் ஜெபிக்கும்போது, இயேசுவினிடத்தில் அதை ஒப்பு கொடுக்கும்போது அந்த வருத்தமானதை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம் வாழ்க்கையிலிருந்து அந்த வருத்தத்தை எடுத்து போடுகிறார். அப்படியாப்பட்ட ஒரு காரியத்தை குறித்து நாம் இந்த காணொளி மூலியமாக கேட்கப் போகிறோம். மத்தேயு பதினொன்று இருபத்தெட்டு வசனங்களில் தேவனுடைய வார்த்தை இவ்விதமாக சொல்லப்பட்டிருக்கிறது. வருத்தப்பட்டு பாரம் சுமப்பவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்ற வேத வசனத்தை தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார். ஸோ வருத்தப்படுறவங்கள் எல்லாம் இயேசுவினிடத்தில் வரும்போது, அவரிடத்தில் அதை சொல்லி ஜெபிக்கும்போது அந்த வருத்தத்திலிருந்து விடுதலை தருவேன் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு சொல்லியிருக்கிறார். அப்பொழுது வருத்தப்படுகிற எந்த மனிதனாக இருந்தாலும், ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் ஆணோ பெண்ணோ யாராக இருந்தாலும், அவர்களிடத்தில் எந்த ஒரு வருத்தம் இருந்தாலும் அந்த வருத்தத்தை இயேசு கிறிஸ்து மாற்றுவேன் என்று இந்த வார்த்தையின் மூலம் வாக்கு கொடுத்திருக்கிறார். இந்த வார்த்தையின்படி வேதத்தில் செய்தவர்களுக்கு அந்த வருத்தம் மாற்றப்பட்டிருக்கிறதா? வேத வசனத்திலிருந்து ஒரு காரியத்தை நாம் பார்ப்போம். ஒன்று சாமுவேல் ஒன்றாம் அதிகாரம் எட்டாவது வசனத்தில் சொல்லப்பட்ட வேத வசனம். அவள் புருஷனாகிய எல்கானா அவளை பார்த்து, அன்னாளே, ஏன் அழுகிறாய்? ஏன் சாப்பிடாதிருக்கிறாய்? ஏன் சஞ்சலப்படுகிறாய்? பத்து குமாரர்களை பார்க்கிலும் நான் உனக்கு அதிகமல்லவா என்றான்.
வேதத்தில் ஒன்று சாமுவேல் ஒன்றாம் அதிகாரம் எட்டாவது வசனத்தில் அன்னாள் என்ற சகோதரியை குறித்து ஒரு காரியம் சொல்லப்பட்டிருக்கிறது. என்ன காரியம் என்றால், அன்னாளுடைய வாழ்க்கையில் குழந்தை என்பதான ஒரு காரியம் இல்லாமல் அன்னாள் வருத்தப்பட்டு அழுது கொண்டு இருக்கிற ஒரு காரியத்தை பார்க்குறோம். சாப்பிடாது இருக்கிற ஒரு காரியங்கள் உண்டு, மன சஞ்சலத்தில் இருக்கும் ஒரு காரியம் உண்டு. இப்படி மூன்று விதமான வருத்தங்களும் அன்னாளை ஒவ்வொரு நாளும் வேதனைக்குள்ளாக்கி கொண்டிருக்கிறது. இந்த வருத்தத்தில் அன்னாள் பாதிக்கப்பட்டு வாழ்ந்து கொண்டிருக்கும் போது இந்த வருத்தமானது அன்னாளை மிகவும் அளவு செய்கிறது, மிகவும் மிகவும் சஞ்சலப்பட செய்கிறது, மிகவும் சாப்பிடாதிருக்கிற சூழ்நிலையை ஏற்படுத்துகிறது. இது மூன்றும் அன்னாளுடைய வாழ்க்கையில் பெரிய ஒரு வருத்தமாக காணப்படுகிறது. இந்த வருத்தத்தை அன்னாளால் தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை. குழந்தை இல்லை என்று சொல்லி அநேகர் பேசுகிற ஏளனமான வார்த்தைகள், தங்களுடைய வீட்டில் உள்ளவர்கள் பேசுகின்ற வார்த்தைகள், சொந்த பந்தங்கள் பேசுகிற வார்த்தைகள், தான் வசிக்கின்ற கிராமத்தில் உள்ள ஜனங்கள் பேசுகிற வார்த்தைகள், இப்படி அநேகருடைய அந்த வார்த்தையானது அன்னாளை பாதிக்கிறது. அது வருத்தத்துக்குள்ளாக நடத்துகிறது. அது அன்னாளுக்கு பெரிய வேதனை உண்டாக்கிறது. இதனால தான் அன்னாள் அதை தாங்கிக்க முடியாமல் அன்னாள் அழுது கொண்டு இருக்கிற ஒரு காரியத்தை பார்க்கின்றோம், சாப்பிடாது இருக்கிற ஒரு காரியத்தை பார்க்கிறோம், மன சஞ்சலத்துடன் இருக்கிற ஒரு காரியத்தை பார்க்கிறோம். இப்படி மூன்று விதமான காரியங்களும் அன்னாளுடைய வாழ்க்கையில பெரிய வருத்தமாக காணப்படுகிறது. இப்படி அன்னாள் வாழ்க்கையில் இவ்வளவு பெரிய வருத்தம் இருக்கும்போது அன்னாள் செய்த ஒரு நல்ல ஒரு காரியம் என்னவென்றால், வேத வசனத்தில் ஒன்று சாமுவேல் ஒன்றாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தில் கூறப்பட்டிருக்கிறது, சீலோவாவிலே அவர்கள் புசித்து குடித்த பின்பு அன்னாள் எழுந்திருந்தாள். ஆசாரனாகிய ஏலி கர்த்தருடைய ஆலயத்தின் வாசல் நிலையண்டிலே ஒரு ஆசனத்தின் மேல் உட்கார்ந்திருந்தான். அவள் போய் மனம் கசந்து மிகவும் அழுது கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணினாள். அன்னாள் தனக்குண்டான வருத்தத்தை தாங்கிக் கொள்ள முடியாமல் அதில் பெரிய ஒரு மாற்றம் வேண்டும், அதில் பெரிய ஒரு மாற்றத்தை பார்க்க வேண்டும், அந்த வருத்தம் நமக்கு மாற வேண்டும் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தேடி அவருடைய ஆலயத்துக்கு சென்று அன்னாளுடைய வேதனையான அந்த வருத்தமான அந்த குழந்தை இல்லாத காரியத்தை சொல்லி அன்னாள் மிகவும் அழுந்து அன்னாள் மிகவும் அழுது கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணினாள். அந்த விண்ணப்பம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கேட்டு அன்னாளுடைய வாழ்க்கையில வருத்தத்தை மாற்ற முன் வந்தார். அன்னாளுடைய அந்த வருத்தமான காரியம், அன்னாளுடைய அந்த அங்கலாய்ப்பு, வேதனை, கண்ணீர் எல்லாத்துக்கும் இயேசு கிறிஸ்து ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணினார். அன்னாள் இப்படி ஆலயத்தில் சென்று இயேசுவை நோக்கி ஜெபம் பண்ணி தன்னுடைய வேதனை வருத்தத்தை, குழந்தை இல்லாததை ஜெபம் பண்ணி முடித்த பிறகு அன்னாளுக்கு தேவன் என்ன செய்தார்? ஒன்று சாமுவேல் ஒன்றாம் அதிகாரம் இருபதாவது வசனம். அன்னாள் இந்த ஜெபம் செய்து முடித்த பிறகு தன் வருத்தத்தை வேதனையை தேவனிடத்தில் தெரிவித்த பிறகு ஒன்று சாமுவேல் ஒன்றாம் அதிகாரம் இருபதாவது வசனத்தில் வேத வசனம் கூறப்பட்டிருப்பது, சொல்லப்பட்டிருப்பது, சில நாள் சென்ற பின்பு அன்னாள் கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெற்று கர்த்தரிடத்தில் அவனை கேட்டேன் என்று சொல்லி அவனுக்கு சாமுவேல் என்று பெயரிட்டாள். அன்னாளுடைய வாழ்க்கையில் இருந்த பெரிய ஒரு வருத்தம், அன்னாளுக்கு குழந்தை இல்லை. அதனால அன்னாள் அநேகருடைய வார்த்தை நிமித்தம் வேதனை கொண்டு கண்ணீர் கண்ணீரோடு சாப்பிடாம சஞ்சலத்தோடு அழுது கொண்டே இருந்த ஒரு பிரச்சனையின் வருத்தம். பல நாள் இந்த பிரச்சனையின் வருத்தத்தை அன்னாள் தாங்கிக் கொள்ள முடியல, தன்னுடைய வாழ்க்கை பாதையை கடந்து செல்ல முடியல. அப்படியாப்பட்ட வருத்தமானது அன்னாளை நெருக்கி கொண்டே இருந்தது. ஒரு நாள் அன்னாள் இந்த வருத்தத்தை மாற்றுவதற்காக நான் இயேசுவினிடத்தில் செல்வேன் என்று ஒரு முடிவை எடுத்து அன்னாள் இயேசுவை தேடி அவருடைய ஆலயத்தில் சென்று தன்னுடைய வருத்தமான அந்த குழந்தை இல்லாத காரியத்தை அன்னாள் இயேசுவினிடத்தில் ஜெபம் செய்து அது மாற வேண்டும் என்று எதிர்பார்த்து இயேசுவினிடத்தில் சென்றபோது அந்த அன்னாளுடைய வருத்தத்தை மாற்ற இயேசு கிறிஸ்து கிருபை செய்தார். பல நாள் குழந்தை இல்லாத அந்த பிரச்சனையை இயேசுவினிடத்தில் சென்று அந்த விண்ணப்பத்தை ஏறெடுத்து அந்த வருத்தத்தை இயேசுவினிடத்தில் சொன்னபோது பல நாள் பிரச்சனையை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சில நாளில் அந்த பிரச்சனை, அந்த வருத்தத்தை மாற்றி அன்னாளுக்கு ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்கும்படி கிருபை செய்தார்.
இப்படி அன்னாளுடைய வாழ்க்கையில் பல நாள் பிரச்சனை சில நாளில் தீர்வு காண முடிந்தது. காரணம், அன்னாளுக்கு உண்டான வருத்தத்தை, அந்த வருத்தத்தில் இருந்த அந்த குழந்தை இல்லாத அந்த காரியத்தை இயேசுவினிடத்தில் சென்று அவர் ஆலயத்தில் அதை விண்ணப்பமாக இயேசுவினிடத்தில் செய்தபோது அதை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த விண்ணப்பத்தை கேட்டு அன்னாளுடைய வருத்தத்தை மாற்றி அவள் கற்பந்தரிக்கும்படி செய்து ஒரு குழந்தையை கட்டளையிட்டார். அன்னாளுடைய வருத்தம் மாற்றப்பட்டது. பல நாள் பிரச்சனை, பல நாள் வருத்தம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்தில் சென்றபோது அது சில நாளில் தீர்வு காண முடிந்தது. இப்படியாக வேதத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வருத்தப்பட்ட அன்னாளுக்கு வருத்தத்தை மாற்றி சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் கொடுத்தார். இது வேதத்தில் உள்ள வேத வசனத்தின் மூலமாக நாம் பார்த்திருக்கிறோம். இந்த வார்த்தையை நாம் கேட்டு இருக்கிறோம். இதே போல இந்த வார்த்தையை கேட்கிற உங்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு வருத்தம் இருந்தாலும் அந்த வருத்தத்தை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவால் மாற்ற முடியும் என்பது உண்மையான ஒரு காரியம். ஆனபடினாலே நீங்களும் உங்களுடைய வருத்தத்தை மாற்ற, வருத்தம் நீங்க ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தேடி அவருடைய ஆலயத்தில் சென்று உங்களுடைய வருத்தமான காரியத்தை ஜெபம் பண்ணி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு தெரியப்படுத்துங்கள். அப்போது அன்னாளுடைய வருத்தத்தை மாற்றின தேவன் உங்களுடைய வருத்தத்தையும் மாற்ற வல்லவராய் இருக்கிறார். வருத்தத்தை மாற்றும் இயேசு என்ற தலைப்பில் தேவன் நம்மோடு பேசின வார்த்தைக்காக தேவனுக்கு நன்றி. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன். Praise the Lord.